கைஸ், நான் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அந்த அண்ணனை காணோம், நான் மட்டும் உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் இங்கே வந்து வீட்டில் வந்து டிவி வந்து போட்டுட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி அமாவாசை, பாட்டும் வேறு பாடுது. அதனால் சவுண்டு வந்து நான் பேசுகிறது புரியாது. நல்ல நாளே நான் வெசையாக பேச மாட்டேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தாச்சு. தோட்டத்து பக்கம் வீடியோ எடுத்துடலாம், லாங் வீடியோ இன்றைக்கி போஸ்ட் பண்ணலாம். அப்புறம் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லிட்டு வேணா இனிமேல் வந்து எங்கள் ஃபேமிலி பற்றி வீடியோ போடுறேன்னு <laughs> நிறைய பேர் ஆர்வமாக இருப்பீங்க. நல்லா எல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார். இன்றைக்கி வந்து எனக்கு பீஸ் இல்லாதனால லீவு, வீட்டில் தான் இருக்கேன். அதனால் சரி இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்துடலாம், லாங் வீடியோ அப்படின்னு சொல்லி. என்ன ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்கறதா மறக்காமல் லைக் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அவர் வந்து வேலைக்கு போயிட்டார், வர டைமு தான் ஆயிடுச்சு. இன்றைக்கெல்லாம் அமாவாசை எல்லாம் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு மறக்காமல் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா 4 பசங்க, 4 பசங்களை வந்து 2 பேர் வந்து சரி வீடியோக்குள்ளே வாங்க, இந்த 2 பேர்த்த பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த 2 பேர் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. இன்னும் 2 பேர் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு படிக்க வைக்கிறீங்களான்னு கேட்டீங்க. ஆமாம், இன்னும் 2 பேர் வந்து வீட்டில் வச்சு படிக்க வைக்கிறேன். அவங்க 2 பேருமே வந்து நிறைய வீடியோவில் வந்திருப்பாங்க. பையன் வந்து அவ்வளோக்கு வரமாட்டான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் எனக்காக கண்டிப்பாக வீடியோக்குள்ளே வந்துடுவாங்க. படிக்கட்டுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அவனுக்காக தோணுனா வீடியோக்குள்ளே வரட்டும் அப்படின்னு. பாப்பா வந்து அடிக்கடிக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணு, ஸ்கூல் லீவில் மட்டும்தான். ரொம்பவுமே வந்து வீடியோ பண்ணு, நம்மளுக்கு இருக்கிற நம்ம கஷ்டத்துக்காக நம்ம குழந்தைகள வீடியோ பண்ணுன்னு சொன்னால் அவங்க வந்து படிப்பை கைவிட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள ரொம்ப தொந்தரவே பண்ணுறதில்ல. அவங்களுக்கா தோணுனா மட்டும்தான் வீடியோக்குள்ளே கூப்பிட்டுக்குவேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா குழந்தைகள வந்து நிறையா எப்படி சொல்கிறேன்னா, குழந்தைகள வந்து யூடியூப்பில் வீடியோவில் வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க, அவங்கள வந்து படிக்க வைங்கன்னு. அதுக்கு ரொம்ப நன்றி. நான் தொடர்ந்து அதை தான் பண்ணிகிட்ருக்கேன், படிக்க வச்சிட்ருக்கேன். இப்படி எதை நான் வந்து ஒன்று சொல்ல வந்தால் ஒன்று அப்படியே சொல்லிடுறேன். அவங்க 2 பேர் தான், ரித்திகா தரணி மட்டும்தான் எங்ககிட்ட படிக்கிறாங்க. அவங்க வந்து காலையில் வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. 2 பேருமே பஸ்ஸில் தான் போகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னேன், நான் வண்டி ஃபைனான்ஸ் கட்ட முடியல, எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வண்டி வாங்கவே இல்லை. பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ, நான் அந்த வீடியோ நான் சொல்லலை, சும்மா ஒரு குத்து மதிப்பாக தான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வண்டி வச்சுருந்த போது ப்ளூ கலரில் ஸ்கூட்டி வச்சுருந்தோம். அது வந்து கொஞ்சம் சூழ்நிலை மாறி போயிடுச்சு, அதனால் வண்டியை கை விட்டுட்டோம். ரொம்ப ஃபீல் பண்ணேன், அழுகாத நாள் இல்லை. அதனால் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால் இப்போ வந்து பையனும் பொண்ணும் வந்து காலையில் என் கூட பஸ், நான் வேனுக்கு போவேன். அவங்க 2 பேரும் காலையில் என் கூட பஸ்ஸுக்கு, நான் வேன் ஏறாததுக்கு முன்னாடியே அவங்க 2 பேர்த்தையும் பஸ்ஸு வச்சு விட்ருவேன். அவங்க அப்பா தினம் காலையில் பஸ்ஸுக்கு தான் போகிறாரு.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் பஸ்ஸு அவங்க எங்கே ஸ்கூல் இருக்கோ அங்கே அவங்க அப்பா வந்து இறக்கி விட்டுருவாரு. அவர் வேலைக்கு போயிடுவார். நான் வந்து காலையில் அவங்க கூடயே போயிடுவேன். எனக்கு 8 மணிக்கு வேனு, அந்த பஸ்ஸும் 8:10க்கெல்லாம் வந்துடும். அதனால் வந்து 3 4 பேருமே ஒரே மாதிரியே கிளம்பி போயிடுவோம். அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். சும்மா குத்து மதிப்பாக என்ன வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு தான் போகிறோம் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. வண்டி வச்சுருக்கிறேன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் வண்டி இப்போதைக்கு இல்லை, போய் 6 மாதம் ஆச்சு. டியூ கட்ட முடியாமல் கொஞ்சம் விட்டுட்டோம். ஆனால் கொஞ்சம் சூழ்நிலை மாறி போச்சு. அடுத்த வண்டி வாங்கணும்னு ஆசை இல்லை இப்போதைக்கு. இன்னும் இருக்கிறத நாம் வச்சு கைப்பற்ற முடியல, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அப்புறம் கைப்பற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் எப்படி சொல்கிறதுனா, எல்லாம் சூழ்நிலை மாறுச்சுன்னா எல்லாமே மாறிடும். அந்த நான் எப்படின்னா ஒரு நாளைக்கு அழுதுருவேன். எனக்கு அந்த வண்டி மேலே ரொம்ப ஒரு ஆசை. ஒரு 30,000 40,000 அந்த வண்டி கட்டினேன். அந்த வண்டி போயிடுச்சு. 30,000 ஒரு 50,000. ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு எக்ஸல் வச்சுருந்தோம். அந்த எக்ஸல் வந்து கொடுத்துட்டு நான் குழந்தைகளை பற்றி சொல்ல வந்தேன், அப்படியே வந்து <laughs> இதையும் சொல்லிடுறேன். எக்ஸல் ஒன்று வச்சுருந்தோம், பழைய வீடியோலெல்லாம் பாருங்கள். அந்த எக்ஸல் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டே இருந்துச்சு. நான் அப்போ சொன்னேன், எக்ஸல் கொடுக்காத, எக்ஸல் கொடுக்காத, அந்த எக்ஸல் வச்சுக்கலாம், என்றைக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது வாங்கணும் ஒரு 18,000 ரூபாய்க்கு, அந்த எக்ஸல் நம்ம வச்சுக்கலாம், கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் கேட்காம ஆயில் ஒழுகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அது ஒரு 12,000க்கு போச்சு. அது கூட ஒரு 8,000 போட்டு 20,000 கட்டி ஸ்கூட்டி வாங்கினோம். ஸ்கூட்டி வாங்கி ஒரு 12 டியூ என்னமோ கட்டணும். மாதம் 4,000 ரூபா கட்டணும். 12 டியூவுக்கு எவ்வளோ ஆச்சு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக ஒரு 20,000 கட்டணும். கட்டி அதில் ஒரு 10 60,000 ரூபாய் பக்கமாக கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அப்போ லட்சக்கணக்கில் லாஸ் ஆனவங்களாம் இருக்குது. என்ன நம்மளோட சூழ்நிலைக்கு 60,000ங்கிறது பெரிய விஷயம் தானே, அது போயிடுச்சு. அப்புறம் இப்போது என்ன எங்களுக்கு வந்து என்னென்னா, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறக்கு கொஞ்சம் ஒரு கடைக்கண்ணிக்கு போகிறக்கெல்லாமே ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்ச நாளைக்கு சீரழியணும்னு இருக்குது. அது எல்லாம் வந்து பொறுத்து தானே போகணும். இப்போ இந்த ரெண்டு குழந்தைங்க வந்து நாங்கள் அங்கே இருந்து சிக்கர சம்பளத்துலேருந்து நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என் குழந்தைங்க ரெண்டு பேரும் பஸ்ஸுக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. காலையில் 8 மணி பஸ்ஸுக்கு போவாங்க. சாயந்தரம் 4:30 மணி பஸ்ஸுக்கு 5 மணி பஸ்ஸுக்கெல்லாம் வந்துடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் சக்திக்கு இங்கே தினம் வேலைக்கு போகிறாரு. அங்கே போய் யாரோ ஒருத்தர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு, பசங்க தெரிஞ்சவங்க கூட அவங்களோட லிஃப்ட்டு கேட்டு அங்கே கட்டடத்தில் மறுபடியும் வேலைக்கு போகிற பக்கம் மறுபடியும் அவங்களோட வேலைக்கு போயிடுவார். இப்படி தான் ரெண்டு குழந்தைகளும் பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸுக்கு போயிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. நானும் வந்து காலையில் கம்பெனி பஸ் ஏறிக்குவேன், மெயின் ரோடு போய் மறுபடியும் சாயந்தரம் அங்கேயே வந்து இறங்கிக்குவேன். அதுவும் வந்து என்னை வீட்டிலேருந்து யாராவது வந்து சாயந்தரம் நேரம் கூப்பிட்டு வருவாங்க. அங்கே ரோட்டில் வந்து அதிகமாக லைட் இல்லை. அதனால் ஒரு நாளைக்கு 5:30, ஒரு நாளைக்கு 6:30, ஒரு நாளைக்கு 7:30, இந்த மாதிரி ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி வைப்பாங்க. இப்படி தான் குழந்தைங்களும் பஸ்ஸுக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலில் கிட்டேயே கேட்டுக்கிட்டேயே வந்து வேன் வந்துடும். பெரிய பையன் வேணால் அவன் நடந்து தான் தினம் ஸ்கூலுக்கு போய்க்கிறான். அவன் 10வது படிக்கிறதுனால அவன் காலையில் நடந்து போனான்னா சாயந்தரம் வந்து நடந்து வந்துடுவான். அங்கே வந்து மலங்காடு தானே, அதனால் பசங்களோட பசங்களாக அவனுக்கு பாதுகாப்போடு அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறான். அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து வைக்கிறதுனால அவனுக்கு பாதுகாப்பு இருக்குது. சின்ன பையனும் கேட்டில் கிட்டேயே வந்தோடனே வேனு, அதுக்கப்புறம் கேட்டு கிட்டேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. அவனும் வந்து ஃபுல் பாதுகாப்பில் தான் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான். ஆனால் வந்து இப்போதைக்கும் நமக்கு பசங்க வந்து பாதுகாப்பாக சேஃபாக ஸ்கூலுக்கு போகணும். ஆனால் அது இதை கடை எல்லா குழந்தைங்களும் சேஃபாக ஸ்கூலுக்கு போகணும், பஸ்ஸில் போகிறவங்க எல்லாத்தையும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என் பையனும் பிள்ளையும் ரெண்டு பேரும் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்காங்க. எப்படியும் ஒரு 10வது படிக்க அப்புறம் கொஞ்சம் 8வது 9வது போயிட்டாவே விவரம் வந்துடும். பஸ் ஏறும்போது தான் நான் ஒவ்வொன்றும் நினைப்பேன், பயந்துக்கிட்டே இருப்பேன். இதுக்கு என்ன தெரியும், நாம் இருக்கும்போதே எது பஸ் ஏற்றி விடுறோமே, இதுங்களுக்கு நாம் இல்லை பஸ்ஸு நிற்க நிற்க என் புள்ள பறப்பா. அந்த பஸ்ஸு அந்த சக்கரத்துக்கிட்டே போய் நின்றுவாளாட்டுக்குது. ஏன்னா வண்டியிலேயே கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போய் பழக்கம் பண்ணிட்டோம். அவங்களுக்கு விவரம் தெரியும் போதெல்லாம் நல்லாவே வண்டியில் கூப்பிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறம் பக்கத்தாலேயே இருக்கிறனால ஸ்கூலு பக்கம், அதனால் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த சிக்கர் சம்பளத்தில் இருந்ததுனால. இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு காலி பண்ணி வந்ததுலேருந்து இந்த ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருஷமாக பஸ்ஸுக்கு தான் போயிட்டுருக்காங்க. ஒரு 6 மாதம் என்னமோ வண்டியில் போனாங்க. அப்புறம் 6 மாதம் வண்டி இல்லாதனால இப்போ ஒரு 6 மாதமாக பஸ்ஸில் போகிறாங்க. இப்போ அவங்களே போயிட்டு அவங்களே வந்துடுறாங்க. எனக்கே வந்து ஒரே சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல அவங்களே பழகிட்டாங்களே அப்படின்னு. எல்லாம் வண்டியும் போச்சு, எல்லாம் போச்சு. பார்க்கலாங்க இன்னும் கொஞ்சம் நாளில் கடவுள் புண்ணியத்தில் இருக்கிறதெல்லாம் ஒர்சல் பண்ணிவிட்டு மேலே கடன் படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து எதுவும் பண்ணாமல் இருக்கேன். இப்படி தான் ரெண்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. நானும் இப்படி தான் காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடை போட்டுட்டு கம்பெனி வண்டிக்கு ஓடிடுவேன். அவரும் காலையில் வந்து அந்த பசங்க போகிற பஸ்ஸில் தான் அவரும் போகிறாரு. தொடர்ந்து என்னோடய பிரச்சனையெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். நீங்கள்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி லாங் வீடியோலாம் வரும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? ஒவ்வொன்றும் நான் சொல்கிறேன், உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? இப்படி தான் எங்கள் லைஃபு. அங்கே ரெண்டு குழந்தைங்க, இங்கே ரெண்டு குழந்தைங்க. இந்த ரெண்டு குழந்தைங்க இப்படி தான் ஸ்கூலுக்கு போகுது. வண்டி வசதியெல்லாம் இல்லை. அவங்க பாட்டுக்கு பஸ்ஸில் போகிறாங்க, அவங்க பாட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான். அது என்ன எப்படி என்னங்கிறத அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோலாம் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அடுத்தது அடுத்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். லைவ் எல்லாம் பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள், இந்த வீடியோலாம் பாருங்கள். எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லிடுங்க, சரிங்களா? நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன உங்கள் கேள்விக்கு நாங்கள் கண்டிப்பாக பதில் சொல்கிறோம், சரிங்களா? சரி, இன்றைக்கி அமாவாசை எல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய். இப்படி தான் ரெண்டு பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, இப்படி தான் அங்கே ரெண்டு பசங்க படிக்கிறாங்க. நான் அப்படி தான் வேலைக்கு போகிறேன், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி தான் வேலைக்கு போகிறாரு. இதுதான் உண்மை.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உளர்றேன், ஏன்னா இப்போ தான் நல்லா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிக்கிறேன். இவ்வளோ நாளாக நான் நிறைய ஷார்ட்ஸு தான் போட்டிருக்கேன். வீடியோலாம் போட்டால் ஒரு 2 செகண்டு இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். இப்போ தான் நான் நிறைய லாங் வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். தெரிஞ்சிருக்கேன், பழகியிருக்கேன். தொடர்ந்து இதே மாதிரியே வரும். நல்ல நல்ல எடிட்டிங்கெல்லாம் பண்ணி பழகணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாங்கள் வந்து எப்படி சொல்கிறேன்னா, நல்லா வந்து கண்டென்ட்டெல்லாம் நல்ல நல்ல கண்டென்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்மளை பற்றியே நாம் கொடுக்கலாமே, நம்ம ஃபேமிலி பற்றியே நான் சொல்லலாம்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து எங்கள் ஃபேமிலி பற்றி, என் பசங்களை பற்றி, என்னை பற்றி, எங்கள் வீட்டுக்காரை பற்றி, அவங்க என்னோடய ஃபேமிலி பற்றி தான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தவங்க பற்றியெல்லாம் சொல்லலை. இதுதான் உண்மை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து லேட்டாக வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யார் அமாவாசைக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே தான் நான் சொல்வேன். தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபேமிலி பற்றி நம்ம அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால குறைஞ்சி போக மாட்டோம். நம்ம சொந்த பந்தத்துக்கிட்ட தான் ஷேர் பண்ணக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணலாம். நம்ம வீடியோவை வந்து பிடிச்சி நிறைய பேர் லைக் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் நம்ம உண்மை சொல்கிறத பற்றி தப்பே இல்லை. இதுதான் உண்மை. கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு நீங்கள் ஆசீர்வதிங்க. பாய்.